உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதனால் உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி எடுத்துக்கங்க. கிழங்கெல்லாம் வந்து மண் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா 2-3 தடவை தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துருங்க. நல்லா அந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா கிழங்குல இருக்க தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கக்கிரும். அதனால் நம்ம தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. அப்படியே கிழங்குல உப்பு இருந்தாலும் நமக்கு தண்ணியாக வெளில வந்துடும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு கிழங்குல தண்ணி இருந்தாலும் தண்ணி தனியாக நமக்கு கக்கிரும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்கள் புழிஞ்சு எடுத்து மசாலா தடவி நம்ம பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் வந்து ஒரு பேஷன் எடுத்துக்கிட்டு நல்லா முடிஞ்ச அளவுக்கு புழிஞ்சு தண்ணி இல்லாத அளவுக்கு எடுத்து நீங்கள் போட்டுடணும். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்து உப்பு சேர்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து கிழங்குல இருந்தாலும் தண்ணி இருந்தாலும் அது வெளியில் அந்த அளவுக்கு கக்கிரும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஒரு வாட்டி புழிஞ்சு இந்த மாதிரி தனியாக ஒரு பேஷனில் எடுத்துங்க. நல்லா சட்டியை காய வச்சுட்டு, வடை சட்டி வச்சு காய வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துங்க. ஏன்னா அது வறுவல் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க உப்பு சேர்த்து தனியாக எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிடுங்க. உப்பெல்லாம் போட தேவையில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம உப்பு போட்டு தான் பிசைந்து எடுத்துருந்தோம். அதனால் வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை.
இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம், அதாவது கிழங்கு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஏதாவது வறுவல் பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது வறுவல் பொடி யூஸ் பண்ணுவீங்களா, அதை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வேகிற அளவுக்கு மசாலா சாறுற அளவுக்கு சுருளை கிண்டி எடுத்துட்டிங்கன்னா சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடும். அவ்வளோதான், நமக்கு சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது நமக்கு பார்த்திங்கன்னா ரசம் இல்லை வந்து பழைய சாதம், அதுக்கு வந்து நீங்கள் தொட்டு சைடு சாப்பிட்டுட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதுபோல் உங்களுடைய வீடுகளையும் ஒரு முறை செய்து பாருங்கள். மீண்டும் இதுபோல் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.